ரோஹிணியோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சீக்கிரமே நம்ம ரோஹிணியோட முகத்திரை கிழிஞ்சிச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அதற்கு முன்னாடி ஒரு கொடூரமான முகம் இருக்குது. அதை முக்கியமாக விஜயா அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் நடந்த சில முக்கியமான நிகழ்வுகள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி அடுத்த எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அழகா ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு சொல்லலாம். அழகா கேம் ஆடி அவங்க அப்பா ஒருத்தர் இருந்தார், அவர் இப்போ இறந்துட்டாரு, அவரோட எதிரிகள் வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி கதையவே முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, நம்ம போயாவது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் முயற்சி பண்ணும்போது அதுக்கும் ஒரு வேட்டு வைக்கிறாரு பிரவுன் மணி. என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரை நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக எரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரிங்க, நம்ம ரோஹிணிக்கு சேர வேண்டிய சொத்தாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்டா, இப்போ ரோஹிணி வந்து அங்கே போனாங்க அப்படின்னா ரோஹிணியை போட்டு தள்ளிடுவாங்க. ஏன்னா அந்த சொத்துக்கு வந்து வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கட்டும், என்னைக்காவது ரோஹிணிக்கு அந்த சொத்து வந்து சேரும் அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொல்றாங்க. ஆக மொத்தம் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எக்காரணத்து கொண்டும் நீங்கள் மலேசியா பக்கம் வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாரு நம்ம பிரவுன் மணி. ரோஹிணி இதை தான் ஆசைப்பட்டாங்க. ஸோ அந்த பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு நிமிஷம் ஆஃப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக அண்ணாமலை சொன்ன ஒரு விஷயம், முத்துவை இதுக்கப்புறம் ரோஹிணி விஷயத்தில் தலையிடாதப்பா, கொஞ்சம் பொறுமையாரு, நீ மலேசியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானெல்லாம் மூட்டை கட்டி வச்சிரு, நம்மளாம் அடுத்து பார்ப்போம், இப்போ ரோஹிணிக்கு தேவை ஆறுதல், அவங்க அப்பா இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரோஹிணி பக்கம் திரும்பிட்டாங்க. ஆனால் முத்துவுக்கு மட்டும் இன்னும் ரோஹிணி மேலே இருக்கிற சந்தேகம் கொஞ்சம் கூட குறையல அப்படின்னு சொல்லலாம். மீனாவுக்கு கூட ஒரு கட்டத்தில் இது எப்படிங்க உண்மையா இருக்கும், சாரி பொய்யா இருக்கும், இது உண்மையா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கேள்விக்குறி வச்சு, அதாவது இக்கனா வச்சு பேசினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி மீனா கூட ஒரு கட்டத்தில் ரோஹிணியை நம்பணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ரோஹிணி என்ன நினைச்சாங்களோ அந்த விஷயம் இப்போ கிட்டத்தட்ட நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது நீடிக்குமா, நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நீடிக்கும். அதுவும் ரொம்ப நாள் நீடிக்காது. கூடிய சீக்கிரமே ரோகிணியோட இன்னொரு முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்ட போறாரு நம்ம முத்து. இப்போ முத்துவை தவிர மீதி எல்லாருமே நம்பிட்டாங்க வீட்டில், அண்ணாமலை உட்பட. மீனாவுக்கு சில சந்தேகங்கள் இருந்தாலும் முத்து சொன்னதுக்கப்புறம் சில சந்தேகங்கள் வந்தாலும் இந்த விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் வந்து பெருசாக அதை எடுத்துக்கிறல. ஆனால் முத்துவுக்கு இப்போதைக்கு ரோஹிணி மேலே இருக்கிற சந்தேகம் இன்னும் அதிகமாக கூடி இருக்குது. ஏன்னா போகணும், மலேசியா போகணும் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் எப்படி ரெண்டு நாள் அவங்க அப்பா சாவாரு அப்படின்ற ஒரு கேள்வி அவரோட மனசை போட்டு புண்ணாக்கிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக அதற்கான பதில் கிடைக்கும். அதுவும் இப்போ கிடைக்காதுங்க, ஆனால் ரொம்ப வருஷங்கள் ஆகலாம், சில மாதங்கள் ஆகலாம், பல வருடங்கள் ஆகலாம், ஒரு யுகம் கூட ஆகலாம். அது எப்போ அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்க, இப்போ ஹைலைட்டா அதாவது நாளைக்கு எபிசோட் நடக்க போகிற சம்பவம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த பாட்டி இருக்காங்க இல்லையா, தாத்தா பாட்டி, ஒரு சாலையோரமாக உட்காந்து செருப்பு தச்சுக்கிட்டு நம்ம முத்து மீனாவுக்கு சில உதவிகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் சில உதவிகள் மாறா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாங்களே, அந்த தாத்தா பாட்டிக்கு இப்போ ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ரோட்டு ஓரத்தில் கடை வச்சிருக்கிறது அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட கடையை காலி பண்றாங்க. அவங்களோட கடையை காலி பண்றது மட்டும் பிரச்சனை கிடையாது, அவங்கள நீங்க வேற இடத்துக்கு போங்க அப்படின்னு சொன்னா அது வரைக்கும் அது பிரச்சனை கிடையாது. ஆனா அதற்கு பதில் அவங்கள கீழே தள்ளி விட்டு அவங்கள அவங்கள ரொம்ப அவமானப்படுத்தி, நீ உங்களை யாருக்கு அதிகாரம் கொடுத்தா இங்க கடையை வச்சுக்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயா நாங்களே ஏதோ வயிற்று பழப்புக்கு இங்கே உட்காந்து இந்த மாதிரி ஏதோ தச்சு அஞ்சு பத்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோங்க ஐயா, எங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனையா இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, போலீஸ்காரங்க இல்லைங்க நீங்கள் பப்ளிக்கில் உட்காந்துருக்கீங்க, இந்த இடத்துல இப்படி உட்காரக்கூடாது, இது சட்டப்படி குற்றம், இது தவறு, நீங்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்கள அடிச்சு துரத்துறாங்க. அவங்க போக மாட்டேங்கிறாங்க. ஐயா இதுதாங்க எங்கள் வாழ்வாதாரம், இங்கே தான் எங்களோட கஸ்டமர் இருக்காங்க, எல்லாரும் இங்கே தான் வர்றாங்க, ஸோ இதை வச்சு நாங்கள் ஒரு அஞ்சு பத்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு அதையாவது சம்பாதிக்க விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கெஞ்சி கேட்குறாங்க. ஆனால் அவங்களோட கெஞ்சலுக்கு கூட இவங்க கொஞ்சம் கூட இறங்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறாங்க. இல்லைங்க முடியவே முடியாது, இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த போலீஸ்காரங்க பேசி பார்க்குறாங்க. அவங்க வந்து சொன்ன விஷயங்களை ரிப்பீட்டடாக சொல்லவும் அவங்களுக்கு கோவம் வருது. என்னங்க நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்கள அடிச்சு கீழே தள்ளி விடுறாங்க. ஸோ அதே நேரத்துக்கு தான் முத்தும் அந்த இடத்துல இருக்காரு. அப்போ முத்துவுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. முத்து வந்து ஆரம்பத்தில் பேசி பார்க்குறாரு, சார் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க சார், பாவம் வயசானவங்க, ஏதோ அவங்க வயிற்று பிழப்புக்கு இங்கே கடை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் இப்படி பண்ணுறது சரி கிடையாது சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கேட்க மாட்டேங்கிறாரு. நீ யாரா எங்களுக்கு அதிகாரம் போட, உனக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது, முதல்ல நீ யாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சார் நான் டிரைவர் தான் சார், டிரைவர் வேலை எதுவோ அந்த வேலையை பாரு, உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் நீ பாரு, எங்கள் வேலைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத நீ எங்களுக்கு சொல்லாத, போய் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல அவருக்கு வந்து ரொம்ப கோபம் வருது முத்துக்கு. ஆனால் இருந்தாலும் அவரோட கோபத்தை வந்து அந்த இடத்துல காட்ட முடியாது இல்லையா? ஸோ ரொம்பவே பொறுமையாக இருக்காரு. ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அந்த தாத்தா பாட்டியை கீழே தள்ளி விடவும் பாட்டிக்கு வந்து அடிபட்டுருது தலையில. ஸோ அப்போதான் முத்துக்குள்ள இருக்கிற ஒரு மிருகம் வெளியே வருது. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா போலீஸ்கார போய், சி நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்காடா, ஏன் உனக்கு அம்மா அப்பா இல்லையா, அவங்கள நீ துரத்தி விட்டு அவங்க ஒரு இடத்துல இப்படி போய் இருந்தாங்க அப்படின்னா ஒருத்தன் வந்து இப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணனா எப்படா இருக்கும் அப்படின்ற மாதிரி முத்து கேட்க போலீஸ்காரனுக்கு ரொம்ப கோவம் வருது. நீ என்னையே நீ ரூல்ஸ் பேசுறியா, என்னையே நீ அடிக்க வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை அங்கே வச்சே கண்டிக்கிறாங்க. அப்ப மீனா சொல்றாங்க, சார் என்ன சார் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நியாயத்தை தட்டி கேட்டது குத்தமா சார், நீங்க பண்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா, நீங்க எவ்வளவு பெரிய தப்பான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி மீனா முத்து ஆர்குமெண்ட் பண்றாங்க. அந்த போலீஸ்காரங்க வந்து அதெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஏய் இவனை முதல்ல ஜீப்ல ஏத்து, போலீஸ் மேலே நீ நடு ரோட்ல இருந்து கையை வைக்கிறியா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், உனக்கு இவ்வளவு அதிகாரம் யாரா கொடுத்தது அப்படின்ற மாதிரி முத்துவை அடிச்சு கார்ல ஏத்திட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுறாங்க. சரிங்க, இவ்வளவு தாங்க இது நாளைக்கு எபிசோட்ல நடக்க போகுது. ஆனா இது பயங்கரமா பரபரப்பா காட்டுவாங்க. ஆனா நாளைக்கு என்னமோ எபிசோட்ல நடக்க போறது இந்த விஷயங்கள் தான். சரி, முத்து எப்படி வெளியே வரப்போறாரு? ஏன்னா இப்போ இக்கட்டான ஒரு சூழ்நிலை மாட்டிக்கிட்டாரு. ஏற்கனவே ஏக எக்கச்சக்க பிரச்சனைகள், அவரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா முழுவதுமே பிரச்சனைகள் பிரச்சனைகள் பிரச்சனைகள்னு சொல்லிட்டு பிரச்சனைகளை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா பாவம் அந்த மனுஷனால எப்படி சமாளிக்க முடியும்? ஸோ சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் அவர் இருந்தாலும் இந்த பிரச்சனை சமாளித்து வெளியே வந்து தான் ஆகணும் அப்படின்றது முத்துவுக்கு எழுதப்படாத விதி. ஸோ எப்படி சமாளிக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி இருந்தவங்க வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்தா முத்து வந்து அதில் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் அவருக்கு வந்து வழக்கம் போல் ஆதரவு புரியுது. எப்பா என்னப்பா இது நல்ல நல்ல விஷயம் பண்ணுறாரு, ஒரு பெத்தவங்க மாதிரி இருக்கிறவங்கள போய் இப்படி அந்த போலீஸ் வந்து பப்ளிக்கை டீல் பண்ணும்போது ஒரு பையன் தட்டி கேட்குறான், இது என்ன தப்பா அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் முத்துவுக்கு ஆதரவாக வந்து பெருகவும் போலீஸ்காரங்களால் என்ன பண்ணன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து பண்ணது தப்பு. ஸோ உயரதிகாரிங்க பார்க்குறாங்க, அப்போ தான் அவங்களுக்கு வீடியோ மூலியமாக தெரிய வருது நம்ம போலீஸ்காரங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்பா நீ பொது வெளியில் இப்படி தான் நடந்துக்கிருவியா, உனக்கு இப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை கண்டிக்கிறாங்க.
அது போக முத்துவை நீ உடனே ரிலீஸ் பண்ணணும், வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கடையில் முத்து அங்கே தான் உட்காந்துருக்காரு. அப்போ வந்து ரொம்ப ஓவராக பேசுகிறாரு. ஏன்டா இங்கே வந்து பம்மிட்டு உட்காந்துருக்க, அங்கே வந்து ரொம்ப ஏதோ எகுறு எகுறுன்னு எகுறுனா இப்போ என்ன அதெல்லாம் உன் திமிரெல்லாம் எங்கே போச்சு, அடக்கி வச்சோம் பார்த்தியா அப்படின்ற மாதிரி ஏதோ கெத்தாக பேசுகிறாங்க. ஸோ முத்துவுக்கும் அந்த போலீஸ்காருக்கும் இடையில ஒரு சின்ன உரசல் ஆகுது. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முத்து சும்மாவே இவர் வந்து பகை இழுத்துட்டு வராரு. இப்போ புதுசாக ஒரு பகை, போலீஸ்காரங்க பகை, இந்த பகை அவர் எங்கே கொண்டு போய் விட விட போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக இதுவும் முத்துவுக்கு ஒரு கட்டத்தில் பிரச்சனையாக தான் வரும். ஏன்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி முத்துவுக்கு பிரச்சனை வர்றது அப்படின்றது ரொம்ப சகஜமான ஒரு விஷயமாச்சு. எங்கே சுற்றினாலும் முத்துவுக்கு ஒரு பிரச்சனை எப்படியாவது வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் இந்த முறை முத்துவுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது. இந்த பிரச்சனையிலேருந்து முத்து தப்பிப்பாரா அல்லது அவரை அவரை காப்பாற்றிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் அந்த இடத்துல ஒரு நம்ம கேள்விக்குறி போட்டு தான் முடிக்கணும். ஏன்னா முத்து தப்பிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ இப்போதைக்கு அந்த பிரச்சனை கொஞ்சம் வந்து ஆற போட்டாலும் போலீஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இப்போதைக்கு நீ ஆற போட்டுரு, அதுக்கப்புறம் அவன் ஏதாவது ஒரு கேஸில் சிக்குவான், நம்ம அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போதைக்கு போலீஸை ரிலீஸ் பண்ணுறாங்க. சாரி, நம்ம முத்துவை ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் போலீஸுக்கும் முத்துவுக்கும் ஒரு சின்ன முரண் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் அவங்க பா தாத்தா பாட்டி எங்கே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா அவங்களும் பாவம் வயசானவங்க, அவங்களும் கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி முத்து நினைக்கிறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது இல்லையா, மேலே ரூம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணி வச்சாங்க. ஸோ அந்த காசை எடுத்து நம்ம தாத்தா பாட்டிக்கு உதவி பண்ணலாமா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இவங்க உதவி பண்ணாங்க அப்படின்னா அதற்கு பலன் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த போலீஸ்காரனுக்குரிய தண்டனை என்னைக்கா இருந்தாலும் அவனுக்கு கிடைக்கும். இன்னைக்கு வேணா அவன் தப்பிச்சிருக்கலாம். ஸோ என்னைக்கா இருந்தாலும் அவன் மாட்ட தான் போகிறான். ஏற்கனவே நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, ரோஹிணி வந்து எவ்வளோ எல்லைக்கு வேணாலும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் எங்கே நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் வந்து அண்ணாமலையவே கதையை முடிச்சிருவோமா, இல்லை அண்ணாமலைக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்திடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் சீப்பாக முடிச்சு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் ரோஹிணிக்கு அப்பா அப்படின்ற ஒரு பிரச்சனையே வராது. அந்த ஒரு பிரச்சனை தான் அவங்க தலையை சுத்தின பாம்பாக இருந்தது. அந்த பிரச்சனையும் ரொம்ப ஈஸியாக சுமூகமாக முடிச்சு விட்டாங்க. இனி அவங்க அப்பா அப்படின்ற ஒரு பேச்சை யாரும் எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் பிரவுன்மணி கண்டிப்பாக அதே ஊரில் தான் இருக்க போறாரு. என்ன கொஞ்சம் தள்ளி இருப்பார். முத்து வந்து டிராவல் போகிறவர் தான். என்னைக்கா இருந்தாலும் முத்து கண்ணில் அவர் சிக்க தான் போறாரு. அன்னைக்கு தாங்க இருக்குது நம்ம ரோஹிணிக்கு ஆப்புலையும் கேடுகட்ட ஆப்பு. இப்போ கொஞ்ச நாளைக்கு ரோஹிணி விஷயத்தை ஆஃப் பண்ணிட்டு அண்ட் முத்து பிரச்சனையை இப்போ அந்த போலீஸ்காரங்க கூட பண்ணியிருக்காரு இல்லையா, அந்த பிரச்சனையை வந்து ஹையர் பண்ணுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் எடுத்து கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு கொஞ்ச நாள் அது பிரச்சனை தானாக ஓடிக்கிட்டு இருக்கும். அண்ட் ரோஹிணி வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அதுதான் கிடையாது. ஒரு ரோஹிணி வேணால் ஒரு ரெண்டு நாள் வேணால் நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் சிட்டியோட தொல்லை வந்துடும். ஏன்னா சிட்டிகிட்ட இப்போ வீடியோ கிடச்சிருச்சு. ஸோ அவன் அடுத்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னா ரோஹிணிக்காக அந்த கதிர் அப்படின்றவன் எங்கே இருக்கிறான், அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனோட அடுத்த நோக்கம் என்ன, அவன் என்ன பண்ண போகிறான். ஏன்னா பணம் வந்து இப்போ அவன்கிட்ட முழுசாக இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. ஏன்னா எல்லாத்தையும் காலி பண்ணாலும் காலி பண்ணியிருப்பான். அவன் வந்து அயோக்கிய பை தான். அவன் எப்படா எதடா காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பொறுக்கி தான். ஸோ அவன்கிட்ட பணம் போயிருச்சு அப்படின்னா இப்போ கிடைச்ச வரைக்கும் தான் லாபம் அவங்களுக்கு. அவன் இப்போ பத்து லட்ச ரூபா வச்சிருந்தாலும் அந்த பத்து லட்ச ரூபா தான் லாபம். ஏன்னா முப்பது லட்ச ரூபாயும் அவன் அப்படியே பத்திரமா வச்சிருப்பான்னு சொல்ல முடியாது. இவங்க வருவாங்க, நம்ம கிட்ட அந்த பணத்தை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பது லட்ச ரூபாயும் இப்போ வரைக்கும் அவன் பத்திரமா வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. ஸோ அதனால இப்போ வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ரோஹிணி பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசையாவது வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ண போறாங்க.
சரிங்க, இப்போ சிட்டிக்கு வீடியோ கிடச்சிருச்சு. அண்ட் அடுத்து அவன் தேடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். ரோகிணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த விஷயத்தில் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், எங்கேயுமே முத்து மீனா கண்டுபிடிக்கிறாங்க கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். நிச்சயமாக அவன் எதை நோக்கி போகிறான் அப்படின்றது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அவனோட நோக்கம் எல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான், எப்படியாவது இந்த விஷயத்தை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் அவன் இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான். இது போக அவனுக்கு இன்னொரு நோக்கம் ஒன்று நோக்கம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி கிட்ட அந்த முப்பது லட்ச ரூபாய் இருக்குன்னு தெரிஞ்சா அவன் இன்னும் வந்து என்ன பண்ணுவான்னா பணம் கேட்டு மிரட்டுவான். உடனே தினேஷ்க்கு ஃபோனை போடுவான், தினேஷ் நீங்கள் எங்கே இருக்கீங்க, வாங்க வேலை வந்துருச்சு, ரோஹிணி கிட்ட ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் இருக்குது, நான் அந்த பணத்தை கொடுக்க போகிறேன், நீ வந்து உன்னோட வேலையை ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் கூட தானே இவன் டீலர் வச்சிருக்கான், அவன் தான் இவனோட ஒரு டீலர் மாதிரி ஒரு பார்ட்னர் மாதிரி. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக தான் இப்போ வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ மறுபடியும் அவன் மாட்டினானா நிச்சயமாக அவனால் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா பல சிக்கல்களில் வந்து அவன் வந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கான் தினேஷ். ஸோ அதனால் இதுக்கப்புறம் அவன் தப்பிக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா எல்லா தப்பும் ரோஹிணி பண்ணுறாங்க, ஆனால் கடைசியில் தண்டனை பார்த்தீங்கன்னா அது முத்து மேலே தான், முத்து மீனா இவங்க மேலே மேலே தான் விழுகுது. ஸோ எல்லா தப்பும் அவங்க பண்ணிட்டு ஆனால் கடைசி வரைக்கும் பாருங்களேன் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தப்புமே வராது. அவங்க வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள வந்து யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்க, அவங்க மட்டும் என்ன எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரவே வராது. அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை வரும்னாலும் வருமே தவிர அவங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. அப்படி தாங்க இப்போ வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கொஞ்சமாவது அவங்களுக்கு தப்பு நடக்கணும், ஏன்னா அவங்க நிறைய தப்பு பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கான தண்டனை கொஞ்சமாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டா, ஐயோ ரோஹிணிக்கு பனிஷ்மெண்ட்டா, அது மட்டும் வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ அது மட்டும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என்ன வேணால் எதிர்பாருங்க, பட் ரோஹிணியை வந்து மாட்டணும் மட்டும் நினைக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி தான் எபிசோட்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. நிச்சயமாக இது கொஞ்சம் மாறுபடணும், ரோஹிணி மாட்டணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஸோ ஒவ்வொரு விஷயமா பார்த்தீங்கன்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எல்லா தப்பும் பண்ணிட்டு அழகா ஸ்மார்ட்டாக தப்பிச்சுட்டு போய்கிட்டே இருக்காங்க. வித்யாவும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க, உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டாக டீல் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்ப, உனக்கெல்லாம் இது ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் கேட்குறாங்க. ஏன்னா உண்மையும் அதுதான், எவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்க தப்பு பண்ணாலும் அதை எப்படி மறைக்கணும், என்ன பண்ணுனா யாரும் நம்ம மேலே சந்தேகம் வராது, என்ன பண்ணுனா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் அவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் பண்ண போறாங்க. இந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க நம்ம ரோகிணி. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க, அவங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போவாங்க, எந்த ஒரு லிஸ்ட்டும் போடுவாங்க, என்ன விஷயங்கள் வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரிங்க, இப்போ முத்து வந்து ரோகிணி விஷயத்தை அப்படியே மூட்டை கட்டிடுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, இன்னும் கொஞ்ச நாள் வந்து அந்த விஷயத்தை பத்தி எதுவும் பேசாதப்பா, மலேசியா அப்படின்ற வார்த்தையை உன் வாயில வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா முத்து கண்டிப்பா வந்து ஓய மாட்டார். ஏன்னா ரோகிணி மேல இப்பதான் வருது ஸ்ட்ராங்கா சந்தேகம் இருக்குது. மற்ற யாருக்கும் சந்தேகம் வந்திருக்குதோ இல்லையோ, ஆனால் முத்துவுக்கு இப்போ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சந்தேகம் வந்துருக்குது. இந்த சந்தேகம் எப்படி வந்து வலுப்பெற போகுது? ஏன்னா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதற்கு பின்னாடி உள்ள ப்ளஸ் மைனஸ் அண்ட் அது போக இவருக்கு என்ன ஆபத்தெல்லாம் வரும், இவருக்கு என்ன பிரச்சனையெல்லாம் வரும், இந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் தெரியணும் இல்லையா? ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக முத்து அடுத்து நடக்க போகிற அண்ட் ஒவ்வொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுவார். ஏன்னா ரோஹிணி தப்பு பண்ணுறாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு, முத்துவுக்கு மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிருக்குது. அண்ட் எப்படி வந்து இந்த விஷயங்களை கண்டுபிடிக்கிறது? ஏன்னா ஆதாரம் இல்லாமல் யார்கிட்ட எதுவும் பேச முடியாது. பேசினா யாரும் முத்துவை நம்ப மாட்டாங்க. அவர் உண்மையை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரா அப்படின்னு கூட யாருக்கும் தெரியாமல் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம முத்துவுக்கு இப்போ கிடைச்சிருக்கிற ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி உண்மை என்ன, இதற்கு பின்னாடி என்னென்ன சம்பவங்கள்லாம் இருக்குது, யார் இதற்கு உடந்தையாக இருக்கிறா, ரோஹிணி உண்மையிலே மலேசியாவா, இல்லை மலேசியாவுக்கும் ரோஹிணிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதா, இல்லை உண்மையிலே அவங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சார் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்காங்கங்க. நமக்கே வந்து பார்க்கும்போது ரோஹிணியை பார்க்கும்போது எங்கெல்லாத எரிச்சலாக வருது. ஏன் இப்போல்லாம் ரோஹிணி அப்படின்ற ஒரு பேரை கேட்டாலே எரிச்சலாக இருக்குதுன்னா பாருங்களேன். ஸோ அந்த அளவுக்கு ரோஹிணியோட ஆட்டிடியூட் இருக்குது, அவங்கள கேரக்டர் இருக்குது, எல்லாமே ரோஹிணியை நம்ம வெறுக்க வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒருவேளை அவங்க திருந்தனா மேபி நமக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பட் அவங்க திருந்ததுக்கான வாய்ப்பு ஒரு பெர்சன்டேஜ் கூட இல்லை. ஏன் ஜீரோ பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எதற்காக ஒன்றுக்கு போகணும், அவ்வளோ தூரம்லாம் போக வேணாம், ஜீரோ தான். ஸோ அந்த அளவுக்கு கூட அவங்க திருந்ததுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தப்பு பண்ணி பழகிட்டாங்க. ஸோ அதனால அவங்க திருந்தவே மாட்டாங்க. சரிங்க, நாளைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு எட்டு நிமிஷம். ஸோ அவ்வளோதான் நடக்க போகுது. அண்ட் இதுக்கப்புறம் வந்து நம்ம முத்து, ஏன்னா அதுக்கப்புறம் ஒன் ஹவர் எபிசோட் வந்து கட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கு அப்புறம் ஃபுல்லாக ஆஃப் ஆஃப் அவர் தான். ஸோ அதனால அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி டக்கு டக்குன்னு நடக்காது. இப்போ கூட ஒன் ஹவர் நடக்கும்போது நிறையா விஷயங்கள் நம்மளால் கேதர் பண்ண முடியுது. அண்ட் இதுக்கப்புறம் அந்த மாதிரி கேதர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அவ்வளோ நேரம் அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. ஆஃப் அன் ஹவரில் கொஞ்சம் கட் ஷார்ட்டாக தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பாண்டியன் ஸ்டோரில் பொங்கலே வந்து நடக்க போகுது. அண்ட் இதில் பொங்கலுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி தெரியல, ஜஸ்ட் ஒரு போட்டி மாதிரி வச்சு முடிச்சிட்டாங்க. ஆனாலும் ரொம்ப கொஞ்சம் டோலோ ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. பார்ப்போம் இவங்க பொங்கல் எபிசோடு ஏதாவது நடத்துகிறாங்களா இல்லை அப்படியே கடந்து போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது ஒரு பக்கம் எப்படி போக, ரோஹிணியோட அடுத்த திட்டம் என்ன? இப்போதைக்கு அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றுமே கிடையாது. ஸோ அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும். ஏன்னா இவங்க வந்து கரண்ட்லேயே இருக்கணும், ட்ரெண்ட்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்து ஏதாவது ஒரு பிளான் போடணும், அடுத்து ஏதாவது ஒரு திட்டம் தீட்டணும். இப்போ வந்து அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, இவங்க வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க போல இருக்குது முத்து மீனா. ஸோ அவங்க ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து என்ன பிரச்சனை கொடுக்கலாம், நம்மளை எப்படி அட்டாக் பண்ணலாம், நமக்கு எப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்க விடக்கூடாது. அப்படி ஃப்ரீயாக இருக்க விட்டோம் அப்படின்னா அது நமக்கு தான் என்னைக்கா இருந்தாலும் ஆபத்து. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இல்லை அப்படின்னா பயம் வந்து அவங்களுக்கு சுத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணியும் ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து நம்ம முத்து மீனாவுக்கு பிரச்சனை ரோஹிணி கொடுக்க போகிறாங்க. ஏன்னா ரோஹிணி என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க வாழ்க்கை வந்து கொஞ்சம் நல்லா இல்லைனாலும் அவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க.
ஸோ அந்த நிம்மதியாக இருக்க போய் தான் அடுத்தவங்க பிரச்சனையில் வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ரோகிணி விஷயத்தில் வந்து ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்கார் இல்லையா முத்து. ஸோ இதெல்லாம் அவங்க ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு இருக்க போய் தானே பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்தா எப்படி இந்த விஷயத்தை பண்ணுவாங்க? நிச்சயமாக அதை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பே இருக்காது. ஒரு பயம் வரும், என்னடா இது நம்ம பிரச்சனை இப்படி இவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்குது, இதில் இவா பிரச்சனையில் எதுக்கு தலையிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுதான் நமக்கு வேணும், அந்த விஷயத்தை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம அப்படி வந்து பிரச்சனையை அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஜகா வாங்கிடுவாங்க. நம்ம விஷயத்தில் தலையிடணும் அப்படின்னாலே அவங்க ரொம்ப யோசிப்பாங்க. ஸோ அதனால நம்ம இனி அடுத்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்கணும். எங்கேயுமே ஒரு சின்ன மிஸ்டேக் கூட ஆயிடக்கூடாது. அதே மாதிரி முத்து மீனாவும் நிம்மதியாக இருக்கக்கூடாது. அவங்க எங்கேயாவது நிம்மதியாக விட்டோம் அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் நமக்கு ஆபத்து தான். அந்த தப்பை மட்டும் நம்ம செஞ்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி அடுத்தடுத்து செய்ய போகிற திட்டங்கள் என்ன? ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ரோஹிணி வந்து கண்டிப்பாக வந்து முத்து மீனா ஏதாவது செய்யணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் யார் அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா ரவி அண்ட் சுருதி கிடையாது. இவங்க வந்து ரோஹிணி விஷயத்தில் தலையிடவே மாட்டாங்க, ஏன்னா அது அவங்களுக்கு தேவையும் கிடையாது. முத்துவுக்கும் வந்து அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்க ஒவ்வொரு விஷயமா முத்துவை நோண்ட போய் மீனாவுக்கு வந்து பிரச்சனை கொடுக்க போய், ஏன்னா இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், ரோஹிணி முத்துக்கிட்ட வந்து சாரி நம்ம மீனா கிட்ட வந்து பாதி வேலை வாங்கி கொடுங்க மீனா நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னா அது வந்து யாரும் பெருசாக வந்து யோசிக்க மாட்டாங்க. ஸோ ஓகே இவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்களா ஓகேன்னு சொல்லிட்டு பக்காவாக ஃபேமிலி ரன் ஆகும். ஆனால் ரோஹிணி நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா, நாங்கள் மலேசியாவில் எவ்வளோ பெரிய ஃபேமிலி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பண்ண போய் தான் எங்கள் முத்துவுக்கு செம்ம கோபம் வருது. என்னடா இது நம்ம மனைவியவே இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுறாளே, இவளை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஏன் யோசிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இதுதான் மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அவங்க இப்படி பண்ண பண்ண தான் அவருக்கு வந்து கோபம் இன்னும் அதிகமாகுது. இவ ஏன் இப்படி பண்ணுறா, இவளை நம்ம சும்மா விடக்கூடாது, இவளை நிச்சயமாக நமக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா அவர் யோசிக்க யோசிக்க அவருக்கு வந்து ரொம்ப ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாரு. ஓகே இவ இப்படி இருக்க போய் தானே இவ ஏதோ விஷயம் பண்ணுறா, ஸோ இவளுக்கு பின்னாடி ஏதோ மர்மம் இருக்குது, அந்த மர்மம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி இவ யார் அப்படின்ற விஷயத்தை வெளியே கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அவள் மாட்டிடுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம முத்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ சீக்கிரமே இந்த விஷயங்கள் நடக்கணும் அண்ட் நம்ம ரோஹிணி மாட்டணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்ணுக்கட்டின தூரம் வரைக்கும் எங்கேயும் தெரிலனாலும் ரோஹிணி மாட்டுவாங்க அப்படின்ற ஒரு சின்ன சின்ன நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக அந்த நம்பிக்கை கண்டிப்பாக அது வந்து என்ன சொல்ல ஒரு கனவு நினை நினைவாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கனவு நினைவாகணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. நிச்சயமாக நினைவாகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் இவங்க என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம அடுத்து ரோஹிணி பண்ண போகிற விஷயங்கள் அண்டு மொத்தமாக அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே பார்த்தாச்சு. இனி நம்ம முத்து என்ன செய்ய போகிறாரு? ஏன்னா ரோகிணியை சமாளிக்கணும் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு முத்து போதாது, இன்னும் ரெண்டு மூணு முத்து சேர்ந்தா மட்டும்தான் நம்ம ரோகிணியை சமாளிக்க முடியும். ஏன்னா ரோகிணி எட்டு அடி பாஞ்சா அவங்க பதினாறு அடி பாய்வாங்க.
ஸோ சாரி ரோஹிணி பதினாறு அடி பாய்வாங்க, முத்து எட்டு அடி பாஞ்சா. அப்படி இருக்கும்போது அவங்கள எதிர்க்கணும் அப்படின்னா இன்னும் நிறையா விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும், நிறையா விஷயங்கள் அவர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ நிறையா விஷயங்கள் அவர் இன்வால்வ் ஆகி பண்ணணும். ஏன்னா இப்போ பாருங்களேன், இந்த பிரச்சனையை வந்து எடுத்தார், மலேசியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தார். ரோஹிணி வந்து ஒரே அடி சப்புன்னு அடிச்சுப்போ அங்கிட்டு வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி என்னை கண்டுபிடிக்க போறானா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை முடிச்சு விட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த இடத்துல பேசுறதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லைன்னு ஆகிப்போச்சு. அப்போ இதுக்கப்புறம் என்ன பேச முடியும்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே பேச முடியாது. ஸோ ஒரேடி ஆஃப் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரே போய் அதாவது மலேசியா அப்படின்னு சொல்லி எடுத்தாலும் அது இந்த வேஸ்ட்டு. இதுக்கப்புறம் இவர் போய் எடுக்கிற டாக்கு வந்து யாரும் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இப்போ போப்பா நீ வேற வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்களே தவிர்த்து அதை தாண்டி ஆமா முத்து சொல்றதுல ஒரு உண்மை இருக்குது, வேணா நம்ம மலேசியா கூட்டிட்டு போயிட்டு வருமா அப்படின்னு சொல்லி யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த யோசிக்கிற கட்டத்தை வந்து அவங்க தாண்டிட்டாங்க. இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கண்டிப்பாக எல்லாரும் யோசிச்சாங்க. ஏன் ஃபங்க்ஷனுக்கு அதாவது மலேசியா போகணும் அப்படின்றதுக்காக நம்ம ரவி சுருதி கூட ஓகே சொன்னாங்க, சரிப்பா நாங்களும் வர்றோம். ஏன்னா ஆரம்பத்தில் அவங்க வரேன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே நாங்களும் வர்றோம் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி சொல்லியும் அழகாக போக வேண்டிய பிரச்சனையை நம்ம ரோஹிணி அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கூட யாருமே எதிர்பார்க்கலை. எல்லாருக்கும் வந்து ஒரு யோசனை இருக்கும், ஒரு கனவு இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுக்குநூறாக நொறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். விஜயாவோட கனவு, ஏன்னா விஜயாவோட கனவு அங்கே ரோஹிணி வீட்டுக்கு போகிறோம், அது ஒரு பெரிய பங்களா, அங்கே பத்து பன்னெண்டு கார் இருக்கும். அந்த காரில் காலையில் ஒரு காரில் போகிறோம், மதியம் ஒரு காரில் போகிறோம், சாயங்காலம் ஒரு காரில் போகிறோம், அப்படியே கார்லேயே சுற்றுறோம், பங்களாவில் அப்படியே படுத்து தூங்குறோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான கனவு கண்டிருந்தாங்க. அந்த கனவுலலாம் அப்படியே தண்ணி ஊற்றி, ஆண்டி எந்திரிங்க ஆண்டி, வழக்கமாக ஆண்டி தானே கூப்பிடுவாங்க, ஆண்டி எந்திரிங்க ஆண்டி, நான் உங்கள் கனவுல தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி எழுப்பி அவங்க கனவுல தண்ணி ஊற்றி இப்போ படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கனவையும் கலைச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து அவங்களுக்கு வருமா வராதா அப்படின்ற கவலை. ஏன்னா அவங்க பிரச்சனை எப்பயுமே அவங்களுக்கு தானே. அவங்கள பொறுத்த வரைக்கும் காசு பணம் துட்டு மணி மணி இது இருந்தால் மட்டும் என் மருமகளாயிரு, இல்லையா நீ கிளம்பு. ஸோ இன்னொரு பிரச்சனை மீனாவுக்கு வந்து அது தனியாக போய்கிட்டு இருக்குதுங்க. அந்த சிந்தாமணி, சீவக சிந்தாமணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ நம்ம விஜயாவோட அம்மாவிட்ட ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நடன ஆசிரியை, நடன பேரொளி விஜயா இருக்காங்க இல்லையா, அவங்க விட்டு வந்து இவங்க வந்து சிசியை ஜாயின் பண்ணியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாவை வந்து நேரடியாக மோதி ஜெயிக்க முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, நேரடியாக போகணும் அப்படின்னா நம்ம அடி வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும், அதனால நம்ம நேரடியாக போக வேணாம், நமக்கு என்ன குறுக்கு வழின்னு பார்த்து விஜயாவுக்கும் மீனாவுக்கும் எதுவும் பிரச்சனையா, இவளை வச்சு எவ்வளோ ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் விஜயா காலிலே விழுந்துட்டாங்க. அம்மா நீங்கள் தான் என்னோட குரு, உங்களை மாதிரி ஒரு நடன ஆசிரியை நான் பார்த்ததே இல்லை, என்னோட கனவு இதுதான், இந்த மாதிரி ஒரு நடன ஆசிரியர்கிட்ட சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பிட்டை தூக்கி போட்டு, அதாவது பிட்டுன்னு சொல்லிட முடியாது, நல்ல ரெண்டு மூணு ஐஸ் கட்டி எடுத்து நம்ம விஜயா தலையில் வச்சு ஸோ விஜயாவை அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்க விஜயா மூலமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அடுத்து முத்துவுக்கும் சரி மீனாவுக்கும் சரி சுற்றி பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது. இதிலிருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க, என்ன விஷயம் பண்ணி அவங்க எஸ்கேப் ஆக போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.